நானா உழைக்காம வந்துட்டேன். எந்த ஸ்டாலினை பார்த்து கேட்கறீங்க? தலைவர் கலைஞர் அவர்களை பத்திரிகை நிருபர்கள் ஒரு முறை சந்திச்சு உங்க ஸ்டாலினை பத்தி ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னு கேட்டப்போ சொன்னாரு, எனக்கு ஸ்டாலினிடத்துல பிடிச்சது உழைப்பு, உழைப்பு, உழைப்புன்னாரு. அவரை விட வேற ஏதாவது எனக்கு சர்டிபிகேட் தேவையா? தலைவர் கலைஞர் அவருடைய மகன்டா ஸ்டாலின் தான், அவருடைய மகன் ஸ்டாலின் தான்.
பியூஷ் கோயலை போய் பார்த்தோம். இவ்வளோ இண்டஸ்ட்ரி, இவ்வளோ ஜிஎஸ்டி கட்டுறோம், இவ்வளோ இன்கம் டேக்ஸ் கட்டுறோம், இவ்வளோ பேர் லேபர் வேலை செய்கிறாங்க, இந்த தொழில் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் சொன்னேன், தீப்பெட்டியை சிகார் லைட்டர் சாப்பிடுகிறதுன்னு இல்லைங்க சார், இந்தியாவை சீனா விழுங்கிக் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம்னு சொன்னேன். தீப்பெட்டியை சிகார் லைட்டர் சாப்பிடல, சீனா இந்தியாவின் ஒரு தொழிலை விழுங்கிக் கொண்டிருக்கிறோம். Yes yes, I got the point. முதல்ல அவருக்கு எல்லாம் புரிஞ்சு, அவர் நம்மளோட 100 மடங்கு அறிவாளி. உடனே அதிகாரியை கூப்பிட்டார். See that this cigar lighter is immediately banned in Indian soil. இன்னும் நெக்ஸ்ட் 1 வீக்ல நீ ஆர்டர் போட்டு கொடு. இது பிஜேபி, இது பிஜேபி. ஒரே வாரம் தான் சீனாவின் சிகார் லைட்டர்களுக்கு முற்றிலுமாக தடை. ஸ்பேர் பார்ட்ஸ்ல இருந்து எந்த பார்ட்டு அந்த பார்ட்டு எதுவும் கொண்டு வர முடியாது, எல்லாத்தையும் தடை போட்டியாச்சு. மறுபடியும் உற்பத்தி கூட ஆரம்பிச்சிருச்சு தீப்பெட்டி. மறுபடியும் சேல்ஸ் கூடும், மறுபடியும் நம்ம அக்காக்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். சரியாக்கா? சந்தோஷம், நீங்களாம் வேலைக்கு போகலாம். அடுத்த தேர்தலில் மாணிக் தாக்கூர் ஓட்டு போடுறதுக்காக நீங்கள் ரெடியாக இருங்க. இது எதுவுமே மாணிக் தாக்கூருக்கு தெரியாது. இப்போ அடுத்த பிரச்சனை சொல்கிறேன் கேளுங்க. பட்டாசுக்குள்ள பிரச்சனை இருக்குது, தீப்பெட்டிக்குள்ள பிரச்சனை இருக்குது, சிகார் லைட் தடை பண்ணியிருக்கு. இது எதுவுமே அவருக்கு தெரியாது. அவர் ஜாலியாக இருக்கார். எம்பி அவர். ஒரு சினிமாவில் ஒரு வீட்டில் என்னென்னமோ நடக்கும். ஒரு ஆள் உட்காந்து மிச்சர் தின்னுட்டே இருப்பான் பார்த்தீங்களா? அந்த வீட்டில் என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கும். இது யாராவன்? இவன் தாங்க அப்பன். என்னடா இப்படி மிச்சர் தின்னுட்டு இருக்கேன்? மிச்சர் பார்ட்டி. அதை எம்பின்னா மிக்சர் பார்ட்டின்னு அர்த்தம். எம்பி மிக்சர் பார்ட்டி, ஒன்றும் தெரியாது, தொகுதியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. அவர் தான் எம்பி. நான் விருதுநகர் எம்பி தான் அப்படி இருப்பாருன்னு நினைச்சேன். 40 எம்பியுமே அப்படித்தான் இருக்காங்க. இந்த மிக்சர் பார்ட்டி தான். ஒன்றும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. இப்படி எதுவுமே தெரியாது, மக்களை பற்றி தெரியாது. ஆனால் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதை தாண்டி ஓட்டு போட லேசாக தயக்கம் காமிச்சா ஒரு 500 ரூபாய் நீட்டினா அப்படி அப்படி ஆட்டினா அக்கா நமக்கு தான் ஓட்டு போடும், பாட்டி நமக்கு தான் ஓட்டு போடும்னு தெளிவாக இருக்காங்க. இந்த பிஜேபிக்காரங்க நமக்கு தொழில் கொடுப்பான், வேலை வாய்ப்பு கொடுப்பான். நாம் அழுவாச்சு அழுதா அவனும் நமக்காக அழுவான், நாம் சிரிச்சா அவனும் சிரிப்பான். ஆனால் இந்த பயபிள்ளைகளால் நமக்கு 500 ரூபா வராது. 500 ரூபா தான் வாழ்க்கையில் வேறு எதை விடவும் முக்கியம் என்று நினைக்கிற ஒரு திருக்கூட்டம் வசிப்பது இந்த தமிழகத்தில் மட்டும்தான். வேறு எதை விட 500 ரூபா முக்கியம் எனக்கு.
சிவகாசியில் கோயிலன் எக்ஸ்பிரஸ் நிற்கலைங்க. கொரோனா நேரத்தில் அப்படி ஸ்டாப் பண்ணிட்டான் கோயிலன் எக்ஸ்பிரஸ். அது என்ன செய்யும், இங்கேருந்து போகிறப்ப நிற்கும், சென்னையிலேருந்து திரும்பி வரும்போது நிற்காது. அதிகாரிகள் இந்த மாதிரி பண்ணிவிட்டாங்க. ஒரு எம்பி என்ன செய்யணும், டெல்லியில் போய் ரயில்வே மினிஸ்டர் போய் பார்த்து, என்னங்க போகிறப்ப நிற்கிது வர்றப்ப நிற்க மாட்டேங்குது, சிவகாசி கார்பரேஷன் பெரிய தொழில் நகரம், அங்கே அந்த ட்ரெயின் நிற்கலைன்னா நாங்கள் எங்கே போய் இறங்கி வர்றது? டெல்லியில் ரயில்வே மினிஸ்டர் போய் பார்த்தா 5 நிமிஷம் வேலை முடிஞ்சிடும். 5 நிமிஷம் முடிய வேண்டிய வேலை. இவர் என்ன பண்ணார் தெரியுமா உங்க எம்பி? சிவகாசியில் நான் ரயில் மறியல் செய்வேன் ட்ராக்ல உட்காந்துட்டாரு. அவருக்கு டீப்லி இன்ஸ்பயர்ட் பை கருணாநிதி, கள்ளக்குடி போராட்டம். அது மாதிரி சிவகாசியில் ரயில் மறியல். சிவகாசிக்கு ட்ரெயினே 2 ட்ரெயின் தான் வருதான். அது சாயங்காலம் 5 மணிக்கு மேலே 9 மணிக்கு ட்ரெயினே வராதுன்றான். அப்படிதாப்பா? அந்த ட்ரெயினே வராத 4 மணி நேரத்தில் போய் ரயில் மறியல்னு போய் உட்காந்துருக்கிறார். ஏன் இங்கே கோயிலன் எக்ஸ்பிரஸ் நிற்கணும்னா? அப்புறம் அங்கேருந்து ஏட்டையா அவங்கெல்லாம் காதுக்குள்ளே போய் புத்தி சொல்லி, அட உங்களுக்கு என்னையா தெரியும், டெல்லியில் பேச வேண்டியெல்லாம் இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஏட்டையை அறிவுரை சொன்னதுனால ஏட்டையா பேச்சை கேட்டு வெளியில் ட்ராக்கை விட்டு எந்திரிச்சு. அது ட்ராக் அசிங்கமாக இருக்கும், ஏன் போகிற வரவெல்லாம் உச்சா இருந்திருப்பான், அதில் போய் உட்காந்துட்டு அசிங்கப்படுத்துற எந்திரியா அப்படின்னு. அதுக்கப்புறம் எந்திரிச்சு போயிருக்காரு எம்பி. ஒரு நாள் இரவு ஒரு 7-8 மணி இருக்கும், நிதி அமைச்சர் அலுவலகத்திலேருந்து ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்தது. சிவகாசி 11 மணிக்கு. 11 மணிக்கு நிதி அமைச்சருடைய அலுவலகத்திலேருந்து ஃபோன் வருது. அந்த ஆஃபீஸ் செக்ரட்டரி பேசுகிறாரு, finance minister wants to talk to you. Yes madam. உடனே லைனில் வராங்க. இந்த தீப்பெட்டிக்கு தடை பண்ணுவோமா, 20 ரூபா வரி கூட்டுவோமா, 2ல் 1. அவங்ககிட்ட கேட்டுட்டு உடனே வாங்க, 5 நிமிஷம், நாங்கள் இப்போ எல்லாரும் உட்காந்துருக்கோம், ஆஃபீஸர்ஸ் எல்லாம் டெசிஷன் எடுக்கணும், உடனே வாங்க, 10 நிமிஷத்தில் வாங்க. நிதியமைச்சர் முடிச்சிருக்கிறாங்க ராத்திரி 11 மணிக்கு, ஆஃபீஸே முடிச்சிருக்கு, டெசிஷன் எடுக்கிறதுக்காக உட்காந்துருக்காங்க. நான் 11 மணிக்கு ஃபோன் பண்ணா சாத்தூர்லையும் கோயில்பேட்டிலையும் ஒரு முதலாளியும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறார். இவங்கெல்லாம் தூங்கிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு போச்சு இல்லை, ஒன்றும் சோகத்தில் தூங்கிட்டாங்க. அப்புறம் ஒருத்தர் மட்டும் எழுப்பி பிடிச்சி எல்லாரும் எழுப்ப சொல்லி, அதுக்குள்ள அவங்க 2 தடவை லைன்ல வந்துட்டாங்க. என்னாச்சு, 10 நிமிஷத்துல வர சொன்னேன், 20 நிமிஷம் ஆச்சு, அரை மணி நேரம் ஆச்சுன்றாங்க. சொல்லி எல்லாம் பேசி தான் அந்த 20 ரூபா வர வரியை கூட்டம்னு முடிவு பண்ணோம். அப்போ நான் மேடத்திட்ட ஒரு மேடம் இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு துண்டு கோரிக்கை ஒன்று இருக்குது, இன்னொரு எக்ஸ்ட்ரா, அதான் ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சு தானே வருவீங்க, சொல்லுங்கள் என்ன விஷயம்? இந்த கோயிலன் எக்ஸ்பிரஸ் மேடம் அது சிவகாசியில் நிற்க மாட்டேங்குது, அந்த ட்ரெயின் நம்பர் இதுதான், உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்கேன், அது வந்து நிற்கணும்னு ஒரு சின்ன ஆர்டர் பண்ணி நல்லா. அப்படியா சிவகாசியில் நிற்கலையா, பெரிய ஊராட்சி சிவகாசி, அங்கே எப்படி நிற்காம விட்டாங்க? கொரோனா நேரத்தில் ஏதோ ஆஃபீஸர் நிறுத்திட்டார் மேடம். அப்புறம் எங்கள் எம்பி ரயில் மறியெல்லாம் கூட பண்ணி பார்த்தாரு. என்ன உங்ககிட்ட அங்கே பார்லிமெண்ட் கேன்டீனில் கூட போண்டா சாப்பிட்டு கூட ஏதோ பேசிகிட்டு இருந்தாராம், நிற்கலன்றாரு. அப்படியா நான் ரயில்வே மினிஸ்டர்கிட்ட பேசுகிறேன். நான் சரி பேசுவாங்கன்னு நடத்துவாங்கன்னு நினச்சேன். 3வது நிமிஷம் நீங்கள் நம்ப மாட்டீங்க, திரும்ப எனக்கு ஃபோன் டெல்லியிலேருந்து, ரயில்வே மினிஸ்டர்கிட்ட பேசிட்டேன், கோயிலன் எக்ஸ்பிரஸ் நிற்கும், நாளைக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
ராத்திரி 11:30 மணிப்பா, ராத்திரி 11:30 மணிக்கு 3 நிமிஷத்துக்குள்ள நீ 3 வருஷம் போராடின 3 நிமிஷத்துல நிறுத்தி காட்டிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அங்கிருந்து நான் நைட்டே சுரேஷ்குமாரை கூப்பிட்டேன், வண்டியை நிறுத்தியாச்சுடா. ஒலிம்பிக் செல்வத்தை கூப்பிட்டு சொன்னேங்க அவருக்கப்பா, நான் 12 மணிக்கு கூப்பிட்டு சொல்றேன், நாளைக்கே காலையில் போஸ்டர் போட்டுருவோம்னே, காலைல 7 மணிக்கே ஒட்டிடுவோம்னே, அம்மையாருக்கு நன்றி, ரயில்வே மினிஸ்டருக்கு நன்றின்னு போட்டு ஒட்டிடுவோம்னேட்டு இவங்க எல்லாம் ராத்திரி ராத்திரியா போஸ்ட் அடித்து காலைல நன்றி தெரிவிக்கிறதுக்கு 7 மணிக்கு போய் ஒட்ட போனால் 6 மணிக்கே டிஎம்கே காரன் ஒட்டிட்டான், ரயிலை நிறுத்திய ஸ்டாலினுக்கு நன்றின்னு. டேய், யார்கிட்டையும் சொன்னீங்களாடா நீங்க? இதை சொல், நாங்கள் யார்கிட்டையுமே சொல்லலைண்ணே, நீங்க சொன்னீங்க, அப்படியே பிரிண்டர்ல கொடுத்தோம், காலைல ஒட்ட போனா அவன் ஒட்டியிருக்கானேன்னு. ஏ பேக்கரி அக்காவுக்கு கொடுத்தா பேக்கரி வாங்கினாமல ராத்திரில சொல்லிட்டு காலைல சொல்லாம ஊரே சொல்லும் பாருங்க, வடிவேலு கதை மாதிரி. நான் நம்ம பசங்க 2 பேருக்கு ரகசியமா சொல்லி உடனே ஒட்டுறான், நாளைக்கு ஆர்டர் வந்துடும் நன்றி தெரிவிடானா. இவன் ஒட்டி இவ்வளவு வேகமா பிஜேபிக்காரன் வேலை செஞ்சு நானும் பார்த்ததில்லை. இவன் பம்பரமா வேலை செய்யறான், நான் சந்தோஷமா இருந்தா அவன் பயப்புல 6 மணிக்கே போய் அவன் ஒட்டியிருக்கான். ஸ்டாலினுக்கு நன்றியா. இப்ப துரை வைகோ ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, இப்ப சிகார் லைட் தடைக்கு அப்புறம் என்ன போட்டிருக்காரு தெரியுமா? மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து எப்படி சீனாவின் சிகார் லைட்டுகளை தடை செய்த ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி. இதுக்கு எதுக்கு நீ வெள்ளையும் சொல்லையும் அலையணும்? இதுக்கு எதுக்கு எம்பின்னு சொல்லிட்டு வெள்ளையும் சொல்லையும் அலையணும்? ஸ்டாலின் என்னைக்கு கோரிக்கை வச்சார்? இவர் ஸ்டாலின் நன்றி சொல்றாரு, அடுத்த ஒரு மணி நேரம் கழிச்சு ஸ்டாலின் ட்வீட் போடுறாரு, சிகார் லைட்டுகளை தடை செய்த ஐயா பிரதமர் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் அவர் போடுறாரு. அட்லீஸ்ட் ஸ்டாலினுக்காவது ஒரு பெரிய மனுஷனா நடந்துகிட்டார் இந்த விஷயத்துல. துரை வைகோ ஜால்ரா அடிச்சா இப்படியா ஜால்ரா அடிக்கிறது? இவ்வளவு சொம்பா? ஏன் ஒரு எம்பி சீட்டுக்கா இவ்வளவு சொம்பு அடிப்பீங்களா? அப்பனும் அவனும் சேர்ந்து அடிக்கிறீங்க டங்கு ஜங்கு ஜங்குன்னு. இந்த மாவட்டத்தினுடைய எந்த பிரச்சனையும் தெரியாது துரை வைகோ. முதலமைச்சருக்கு நன்றின்னு போடுற தமிழ்நாடு அரசாங்கம் என்னைக்காவது கோரிக்கை வச்சதா சீனா சிகார் லைட் தடை செய்யணும், எங்க தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு கோரிக்கை வச்சிருக்காங்களா? என்னைக்காவது உங்க எம்பிக்கள் பார்லிமெண்ட்ல பேசியிருக்காங்களா? சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்கிட்ட போய் இதை போய் கோரிக்கையை வச்சு நிறைவேற்றி கொடுங்கன்னு வலியுறுத்தி இருக்கிறாங்களா? எதுவும் செய்யாத திமுக எங்க மக்கள் பிஜேபி பக்கம் திரும்பிடுவானோ அந்த அச்சத்துல ஐயா தான் செஞ்சார், ஸ்டாலின் ஐயா தான் செஞ்சார், முதலமைச்சர் தான் செஞ்சார். போஸ்டர் போடு, பிஜேபிக்காரன் புள்ள பெற்றுருவான், நம்ம போய் இனிஷியல் போடணும்ன்றதுல தெளிவா இருக்காங்க.
அங்கிருந்து எல்லாம் வரும், நம்ம போய் ஸ்டிக்கர் ஒட்டிடணும், தெளிவாக இருக்காங்க. இதுதான் இப்படியாகத்தானே இந்த கதை நடந்தது. சிவகாசி கதை, சிகார் லைட்டு கதை, தீப்பெட்டி கதை. நான் சொல்ல வர்ற கருத்து, சிவகாசி மக்கள், பட்டாசு மக்கள், தீப்பெட்டி மக்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆதரிக்கிறார்கள் என்பதெல்லாம் கேள்வியே இல்லை. பாரதிய ஜனதா கட்சி இந்த பட்டாசு தொழிலை ஆதரிக்கிறது, பட்டாசு தொழிலை பாதுகாக்கப் போகிறது. இது மக்களே உருவாக்கிய தொழில் சாம்ராஜ்யம். எந்த அரசாங்கத்தின் உதவி இல்லாமல், எந்த வங்கியினுடைய கடன் இல்லாமல், எந்த வங்கியும் தீப்பெட்டிக்கும் பட்டாசுக்கு கடன் கொடுக்காது. முத்ரா லோன் எல்லாம் பட்டாசுக்கு வாங்க முடியாது. மக்கள் தங்கள் சொந்த முயற்சியில், சொந்த உழைப்பில், சொந்த தொழில்நுட்பத்தில் தங்களுக்குள் கூட்டுறவாக சேர்ந்து வாழும் வாழ்க்கை முறையின் மூலமாக உருவாக்கிய தொழில் சாம்ராஜ்யம் இந்த பட்டாசும் தீப்பெட்டியும். லட்சக்கணக்கான பேர் வேலை செய்யறான். குறிப்பா பெண்கள், கிராம பெண்கள், அதிகம் படிக்காதவர்கள், பட்டியல் சமுதாய மக்கள், ஓபிசி மக்கள், அவருடைய வாழ்வாதாரத்திற்கான தொழில் என்கிற ஒரே காரணத்தினால் தான் பிஜேபியில் அக்கறை காட்டுகிறோம், ஓட்டுக்கு இல்லை. இதை தொடர்ந்து செய்ய போகிற கட்சியும் பாரதிய ஜனதா கட்சி தான். எனக்கெல்லாம் மகிழ்ச்சி. இந்த பிரச்சனையை இந்து மக்கள் கட்சி தொடர்ந்து அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள் பட்டாசையும் தீப்பெட்டியும் பற்றி தமிழகம் எங்கும் பேசி வருகிறார் என்பதற்காக நான் அவரை இந்த மேடையிலேயே பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். அவர் தொழில் பற்றியெல்லாம் பெருசா பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எடுத்து செய்கிற தர்மம் காக்கிற அந்த பணியே பெரிய பணி. ஆனால் பொருளாதாரத்தை காப்பாற்றுவதும் தர்மத்தை காக்கும் பணியில் மிகப்பெரிய பங்களிக்கிற பணி என்பதனால் இன்னைக்கு நாட்டில் மதத்தையும் ஆன்மீகத்தையும் இந்துத்துவத்தையும் காப்பாற்ற நினைக்கிற அத்துணை சக்திகளும் பொருளாதாரத்தையும் நாம் காப்பாற்ற வேண்டும் என்ற முனைப்பில் நாம் இருக்கோம்.